அக்கா, பக்ரீத்க்கு ட்ரெஸ் கொடுத்தனே, தச்சிட்டிங்களா?
சொல்லுமா, வாங்க. ரெடி ஆயிடுச்சுப்பா, ரெடி ஆயிடுச்சு, இதோ வரேன். ம், ரெண்டு பிளவுஸு உங்க.
எங்க யாஸ்மி சித்தி தான்.
ஆ சரி சரி, ரெடி ஆயிடுச்சு. நீ அம்மா இது மட்டும் தான் கேட்டா, சரி முடிஞ்சா தச்சு கொடுங்க. சரி அப்புறம் பண்டிகைக்கு என்ன பண்ண தச்சுட்டேன். சாரி இது வந்து இது அம்மாது. ஆ இது மட்டும் பிளவுஸ்ல குத்துந்து வச்சு இது குத்துன்னு சொல்லிட்டு பாதி கட் பண்ணிட்டு பார்டர் கொஞ்சம் வச்சுட்டேன்.
ஆ ஓகேக்கா.
ஓகேவா? நெக்குக்கு பார்டர் மாதிரி வச்சு.
ஆ சூப்பரா இருக்கு.
ம் ஓகேவா? கைக்கு மடிச்சு வச்சிட்டேன். இது உன்னோட பிளவுஸ் வந்து லேஸ் வச்சிருக்கேன். ம் இது சிம்பிளா தானே கேட்ட.
ஆ சரிங்கக்கா.
அப்புறம் இவங்களது வந்து இது சாரி, இது அவங்களோட பிளவுஸ், மருமகளது ஒண்ணு, அவங்களது ஒண்ணு. இது ஒரு சாரி. ம்
ம்.
இதோட பிளவுஸ் வந்து இது நெக்ல டிசைன் கொடுத்துருக்காங்க, இது வச்சிருக்கேன். ஆ
ஆ ஓகேக்கா.
இவங்களது வந்து காப்பர் கலர்ன்றதுனால காப்பர் கலர் லேஸ் கேட்டிருந்தாங்க, காப்பர் கலர் வச்சிருக்கேன். ஓகேவா?
ஆ சரி, சூப்பர்க்கா.
ம், கைக்கு லைட்டா ஃப்ளீட் கேட்டிருந்தாங்க, லைட்டா ஃப்ளீட். ம் சரிடா, சரி ஓகே.
ம் ஓகே. சரி, நான் ஜிபே பண்ணிடுறேன்க்கா.
ஆ சரிம்மா, சரி ஓகே. போட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு, சரியா?
ஆ கண்டிப்பா.
சரி ஓகே. இப்ப நீங்க கூட பிளவுஸ் தைக்கும் போது இதே மாதிரி மாடல்லாம் வருதுன்னா இங்க லாஸ்டா கை வரைக்கும் எடுத்து வராதீங்க. இந்த மாடல் வந்து ரொம்ப குத்தும், இந்த இடத்துலலாம் ஓவர்லாக் போட்டா கூட குத்தும் நம்மளுக்கு. அதனால வந்து இது மாதிரி தைச்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து ம், குத்தாம இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு வந்து அந்த மீதி இருக்கிறத வந்து நம்ம நெக்குக்கு வந்து இது மாதிரி பார்டர் கூட வச்சுக்கிட்டா அழகா இருக்கும். சரிங்களா? உம் இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி டெய்லியும் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.